கார்த்திகை திருநாள் என்பது தமிழ் கடவுள் முருகனின் திருநாளே ஒழிய இந்தியா முழுவதும் உள்ள இந்துக்களின் திருநாள் அல்ல என்று கூறியிருக்கும் அமைச்சர் ரகுபதி, திருப்பரங்குன்றம் மலையில் தீபம் ஏற்றுவது தொடர்பாக 2014ஆம் ஆண்டு உயர்நீதிமன்ற இருவர் அமர்வு தீர்ப்பளித்துள்ளபடி இதுவரை அங்கு தீபம் ஏற்றப்பட்டு வருவதாகவும், இது தெரியாமல் பாஜக இந்துத்துவ அமைப்புகள் தனி நீதிபதியிடம் உத்தரவை பெற்று குழப்பத்தை ஏற்படுத்துவதாகவும், தமிழக அரசு சட்டத்தை மதிக்கும் அரசு என்றும், இரு நீதிபதிகள் அமர்வு கொடுத்த தீர்ப்பில் மேல்முறையீடுக்கு செல்லாமல் தனி நீதிபதியிடம் உத்தரவு பெற்றதை எப்படி அனுமதிக்க முடியும் என்றும் கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
திருநாளை ஒட்டி திருப்பரங்குன்றம் பகுதியிலே ஒரு சர்ச்சை இன்றைக்கு ஓடிக்கொண்டிருக்கிறது. அது இன்றைக்கு தமிழகத்திலே ஒரு பேசு பொருளாக ஆகியிருக்கிறது. மதவாத சக்திகள், இந்துத்துவ அமைப்புகள் எப்படியாவது தமிழ்நாட்டிலே காலை ஊன்ற வேண்டும், அதை எந்த வழியிலாவது தாங்கள் காலை ஊன்றுவதற்கு வழிகாண வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கிற இந்துத்துவ அமைப்புகள் எதை கையிலே எடுப்பது என்று தெரியாமல் முழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நாங்கள் ஏற்கனவே ஒரு சொல்லியிருக்கிறேன், கார்த்திகை தீபம் என்பது தமிழ் கடவுள் முருகனுக்காக கொண்டாடப்படுவது திருவிழாவை தவிர இந்தியாவில் இருக்க இந்துக்களுடைய பண்டிகை அல்ல, அது தமிழர்களுடைய பண்டிகை. உலகெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்கள் கார்த்திகை திருவிழாவை கொண்டாடுவார்கள். இதில் இந்துத்துவாவுக்கு எந்த வேலையுமே கிடையாது. ஆனால் இப்பொழுது திடீரென்று திருப்பரங்குன்றத்திலே கார்த்திகை தீபத்தை ஒட்டி ஒரு பிரச்சனையை கிளப்பியிருக்கிறார்கள். நீதிமன்றத்தை அணுகி அங்கே ஒரு உத்தரவை வாங்கியிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் ஒன்றை மறந்து விட்டார்கள். 2014ஆம் ஆண்டு நீதியரசர்கள் பவானி சுப்ராயன் அவர்களும் அதே போல நீதியரசர் கல்யாண சுந்தரம் அவர்களும் 2014ஆம் ஆண்டு ஒரு தீர்ப்பை தந்திருக்கிறார்கள். எந்த இடத்திலே இது வழக்கப்படி ஏற்றிக் கொண்டிருக்கிறோமோ கார்த்திகை தீபத்தை அதே இடத்திலே தான் ஏற்ற வேண்டும் என்று 2014இலேயே தீர்ப்பு வந்திருக்கிறது. ஆனால் அதை புரிந்து கொள்ளாதவர்கள், அதை அறிந்து கொள்ளாதவர்கள், அதை பற்றி தெரிந்து கொள்ளாதவர்கள் ஏதோ ஒரு புதிதாக ஒன்றை கண்டுபிடித்ததைப் போல நேற்று முன்தினம் நீதிமன்றத்தை அணுகி எங்களுக்கு கார்த்திகை தீபத்தை விளக்கேற்றுவதற்கு அனுமதி வேண்டும் என்று கேட்டு ஒரு இடத்தை குறிப்பிட்டு கேட்டிருக்கிறார்கள். அதற்கு அந்த நீதிபதியும் தீர்ப்பை தந்திருக்கிறார். ஆனால் ஒரு நீதிபதி, நாங்கள் சட்டத்தை மதிப்பவர்கள், நீதிக்கு தலைவணங்குபவர்கள். எங்களுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரை போல சட்டத்தை மதிக்கக்கூடிய ஒருவர் இந்தியாவிலேயே கிடையாது. அந்த அளவுக்கு சட்டத்துக்கு மரியாதை கொடுப்பவர், சட்டத்தின் ஆட்சி தமிழ்நாட்டிலே நடக்க வேண்டும் என்று விரும்புகின்றவர்.
எனவே 2014இலே இரண்டு நீதிபதிகள் ஃபுல் பெஞ்ச், அதாவது டிவிஷன் பெஞ்ச் கொடுத்திருக்கக்கூடிய அந்த தீர்ப்பு, அந்த தீர்ப்பை செட்டசைட் பண்ணாமலோ அல்லது அந்த தீர்ப்பின் மீது மேல்முறையீடு இல்லாமலோ ஒரு புதிதாக ஒரு தனி நீதிபதியை வைத்து ஒரு தீர்ப்பை வாங்கி கொண்டு வந்து நாங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டால் எப்படி நிறைவேற்ற அனுமதிக்க முடியும்? அப்படி அனுமதித்தால் தமிழக அரசின் மீது என்ன குற்றச்சாட்டு வரும் என்பது உங்களுக்கு தெரியும். எனவே 2014 தீர்ப்பின்படி நாங்கள் நடந்து கொண்டிருக்கிறோம்.